நீங்க வா பங்காளி, லவ் பெருசா நட்பு பெருசான்னு காமிக்கிறேன்.
என்னமோ சொல்கிற, வா பார்ப்போம். என்னடா அவன் ஏதோ போலி சாமியார் மாதிரி இருக்கான்.
அதெல்லாம் இல்லைடா, இரு பார்ப்போம்.
ம்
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 பயப்படாதீங்க, இன்னும் ரெண்டு மணி நேரத்துல கரண்ட் வந்துடும்.
ம் ம்
அப்படி சொல்றது என்ன போலி சாமியாரா?
அதானே.
நான் இருக்க இடத்துல கரண்டே போகாது. கரண்ட்டுக்கார கம்யூனிட்டி.
ம்.
ஏய் சூ ஏய் வள வள சலசல வள வள.
என்னடா பண்ணுறான் அவன்?
சம்மரெல்லாம் அப்புறம் வச்சுக்கலாம். கிளைண்ட் வந்திருக்காங்கல்ல.
என்னாச்சு சாமி?
அதா ஒன்றும் இல்லை, ரெண்டு மூணு இது வரிசையா போட்டேன், அதான் கடாமுடாங்குது.
எதை சாமி?
எதை சாமி?
ம் ஆவியதான்
ஆவியா?
இப்ப வரும் பாருங்க. வரப்போறியா இல்லையா? சோலி முடிஞ்சு, இதுவும் போச்சா? முதல்ல நான் கொடுக்குற தாயத்தை கட்டுங்க, அதுக்கப்புறம் விஷயத்துக்கு வருவோம். ம் இருக்கமா?
ம் ம்
என்ன அருந்துருச்சு?
ரைட்டு. ம் ஏதோ இருக்கு.
பாத்தியா,
ம்.
இப்போ நல்லது பண்ணவா இல்லை கெட்டது பண்ணவா?
கெட்டது தான் சாமி.
கெட்டதா? அப்போ எக்யூப் பண்ண தேவையில்ல, சும்மாவே பண்ணலாம். சொல்லுங்க.
இவன் அஞ்சு வருஷமா ஒரு பொண்ணை லவ் பண்ணான் சாமி.
ம்
அவன் குடும்பமாக சேர்ந்து இவனை பிரிச்சுட்டாங்க.
ம்
தான்
நிறுத்து, போதும்.
இப்போ இந்த குடும்பத்தை அழிச்சிடவா?
ஐயோ வேணாம் சாமி.
இல்லை இந்த பொண்ணை அழிச்சிடவா?
ஐயோ வேணாம் சாமி.
இவன் ஏன் பதறான்?
ஐயோ அவசரப்பட்டுமோ.
வேற யாரும் அழிக்கிறது? என்னப்பா என்ன அழிக்கிறது என்கிட்டே வந்திருக்கீங்க?
பின்ன நீ தானே எங்களை பிரிச்ச.
ஆ
உண்மையாக லவ் பண்ண எங்களை இப்படி பிரிச்சிட்டல.
இது
சாமியார்னு சொல்லி ஊரே ஏமாத்துறியா?
எது உண்மையா லவ் பண்ணீங்களா?
ஆமாம்.
ஏண்டா நீ லவ் பண்ண பொண்ணு என்ன காரணமா கட்டி ஒன்ட்டு தப்பிச்சு போயிட்டா? இதே ஒரு காரணமா வச்சு அவ தங்கச்சி கரெக்ட் பண்ண நினைக்கிற. இதெல்லாம் விட உன்னை கழட்டி விட்ட பொண்ணு இவன் கரெக்ட் பண்ண நினைக்கிறான். யார் புலி? நான் புலியா? என் விஷத்தோட கலைச்சிடலாம்டா, ஆனா உங்க விஷத்தை கலைக்கவே முடியாது.